இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அவேர்னஸ் வீடியோன்னு சொல்லலாம். தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதாவது ஒரு காலத்தில் வந்து நிறைய சின்ன சின்ன பெட்டி கடைங்க இருக்கும். ஒரு தெருவுலேயே 2-3 கடைங்க இருக்கும். அது எல்லாமே இன்றைக்கி சூப்பர் மார்க்கெட்டாக ரீப்ளேஸ் ஆயிடுச்சு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபார்மசிஸ் வந்து அதிகமாயிருச்சு. ஒரு தெருவுக்கு 2 ஃபார்மசி இருக்குது. இது வந்து டெவலப்மெண்ட்டுன்னு நம்ம சத்தியமாக சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம நோயாளிகள் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம அதை எடுத்துக்கணும். இது சீரியஸாகவும் எடுத்துக்கணும். ஸோ இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ரீஹாபிலேஷன் சென்டர், அதாவது மனநோய், ஒரு வகையான மனநோய் இருக்கக்கூடிய குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு பேர் தான் ஆட்டிசம் குறைபாடு உள்ள குழந்தைகள், ஆட்டிசம் டிஸார்டர்னு சொல்லுவாங்க. இந்த மன இறுக்கம் இருக்கக்கூடிய குழந்தைகள் இன்றைக்கி வந்து குறைவாக இருக்காங்க. அவங்கள சரிப்படுத்துறதுக்காக தான் ரீஹாபிலேஷன் சென்டர்னு ஒன்று இருக்குது. கூடிய விரைவில் வந்து அந்த சென்டர் வந்து ஒரு தெருவுக்கு 2 கூட வரலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு ரிசர்ச் சொல்கிறாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயம். இந்த ஆட்டிசம் குறைபாடு உள்ள குழந்தைகள் பிறக்கிறது வந்து 10 குழந்தைங்க பிறக்கிறாங்கன்னா அதில் கண்டிப்பாக 8 குழந்தைங்களுக்கு இந்த குறைபாடு இருந்தே தீரும் அப்படின்னு ரிசர்ச் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல இந்த ஆட்டிசம் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்க்கலாம். ஆட்டிசம்க்கு வந்து தமிழில் வந்து மன இறுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் 1லேருந்து 5 வயசுக்கு உட்பட்ட அந்த குழந்தைகளை தான் இந்த நோய் வந்து பாதிக்குது. இது சில இடங்களில் நோயின்னு சொல்கிறாங்க, சில இடங்களில் இது ஒரு குறைபாடுன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து ரொம்ப சீரியஸான பேர்லாம் வச்சுக்க வேண்டாம், இது ஒரு சாதாரண குறைபாடுன்னு எடுத்துக்கலாம். ஆனால் வந்து இதுக்கு கண்டிப்பாக நம்ம அவேர்னஸை கொண்டுட்டு போகணும் எல்லாருக்கிட்டையும். அண்ட் இதுக்கு நம்மளால் முடிஞ்சது நம்ம ஏதாவது செய்யணும் அதுக்காக. சரி, இந்த ஆட்டிசம் குழந்தைங்க வந்து சாதாரண குழந்தைங்களை விட கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருப்பாங்க. சாதாரண குழந்தைங்க கிட்ட இவங்க நெருங்கவும் மாட்டாங்க, இவங்க ஒதுங்கியே தான் இருப்பாங்க. ஐக்கிய நாடுகள் சபையில் வந்து அவங்களோட அந்த தீர்மானத்தின்படி 2008 தான் முதல்ல, அதாவது ஏப்ரல் 2ஆம் தேதி மக்கள் ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம், ஆட்டிசம் டே அப்படின்னு அவங்க செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த டே வச்சு. இது எதுக்காகனா அந்த அவேர்னஸ்க்காக. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு குறியீடு வைக்கிறாங்க. அது வந்து நீல நிறத்தில் இருக்கும், அதோட லோகோ சிம்பிள். ஸோ இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 110 குழந்தைகளில் ஒரு குழந்தை மன இறுக்கத்தால் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி ministry of social justice and empowerment அவங்க சர்வே ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோய் குறிப்பாக பெண் குழந்தைங்களை விட ஆண் குழந்தைகளை தான் அதிகமாக தாக்குமா. ஸோ இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக இன் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல ஆட்டிசம்னா என்னன்னு பார்த்துடலாம். பிறவிலேயே மன இறுக்கத்தை நம்ம கண்டிப்பாக டக்குன்னு பார்க்க முடியாது. ஏன்னா வந்து குழந்தைங்க வளர வளர தான் அவங்க மன இறுக்கம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு தெரியும். ஸோ அப்போ பெற்றோர்கள் வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். குழந்தைங்க வளர வளர குறைஞ்சபட்சம் ஒரு 5 வயசு வரைக்கும் அவங்களோட ஆக்டிவிட்டீஸை நல்லா கவனிக்கணும், நுணுக்கமாக நோட் பண்ணணும் அப்படின்றாங்க. மன இறுக்கம் வந்து ஒரு குழந்தைகளோட இயல்பு நிலையை பாதிக்கிற மாதிரி ஒரு வளர்ச்சி தொடர்பான கோளாறு. இது வந்து குழந்தைகளோட சமூக தொடர்பு, அதாவது சோஷியல் இன்ட்ராக்ஷன் சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பாங்க. மற்ற குழந்தைங்களை விட இவங்க தனியாக தெரிவாங்க. அந்த ஒரு 10 குழந்தைங்க ஒரு இடத்துல விளையாடுறாங்க அப்படின்னா அந்த ஆட்டிசம் குழந்தைங்க, ஆட்டிசம்னால பாதிக்கப்பட்ட குழந்தைங்களை நம்ம தனியாக ஐடென்டிஃபை பண்ணலாம், ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து பேசுறதுக்கே வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. அதே மாதிரி கேள்வி கேட்கறதுல ஒரு நுணுக்கமாக கவனிக்க மாட்டாங்க. நம்ம பேசுறதை அவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கவனிக்கவும் மாட்டாங்க. அவங்கள ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்கும் மற்ற குழந்தைங்களுக்கும் இவங்களுக்கும். அதே மாதிரி அவங்க நம்ம கண்ணை பார்க்க மாட்டாங்க பேசும்போது. இயல்பாக வந்து அவங்க இயல்பாக இல்லாததுனால அவங்க நம்ம சொல்கிறதே வந்து ஃபோக்கஸும் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி தான் ஆட்டிசம் கிட்ஸ் இருப்பாங்க.
அப்போ பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி குறைபாடு இருக்கக்கூடிய குழந்தைகளை எப்படி கண்டுபிடிக்கிறது? பொதுவாக எல்லா பேரண்ட்ஸுமே அவங்கவுங்க குழந்தைங்களை ரெண்டு கண்ணு மாதிரி வச்சு பார்த்துப்பாங்க, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும் தான். ஆனால் இந்த ஆட்டிசம் குறைபாடு இப்போ கொஞ்ச நாளாகவே அதிகமாகுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பேரண்ட்ஸ் வந்து அவங்க வந்து டெலிவரி டைமில், ப்ரெக்னன்சி டைமில் அவங்க சத்தான உணவு சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் எமோஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிறைய பேர் வந்து அதை அவங்க இன்ஃபேக்ட் வந்து எமோஷன்னா என்ன அப்படிங்கிறதே இன்றைக்கி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தெரியல. அந்த மாதிரியும் இந்த இன்றைக்கி உள்ள இந்த நம்ம சொசைட்டியும் சரி, நம்மளோட அந்த வளர்கிற கல்ச்சரும் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அப்போது அந்த ப்ரெக்னன்சி டைமில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் வந்து அவங்க ரொம்ப கோவப்படுறாங்களா, சந்தோஷமாக இருக்காங்களா, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அது எல்லாமே வந்து அந்த குழந்தைக்கு தான் போய் சேருது. ஏன்னா பிறக்கிற குழந்தை ஆட்டிசம் குறைபாடோடு பிறக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் எங்கேருந்து, காரணக்கர்த்தா வந்து கண்டிப்பாக பேரண்ட்ஸாக தான் இருக்கணும் இல்லையா? சரி, இப்போ இந்த மாதிரி குழந்தைங்க வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஒரு குரூப்பாக பசங்க விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த குழந்தைங்க அவங்களோட சேர மாட்டாங்க, அவங்க எப்பவுமே தனியாக இருப்பாங்க. ஸோ அது ஒரு விஷயம். ரெண்டாவது, அவங்க பேசுறதுக்கு சிரமப்படுவாங்க, இதை வச்சு அவங்க கண்டுபிடிக்கலாம். அவங்களோட பிஹேவியர் வந்து இயல்பாகவே இருக்காது. அப்புறமா இன்ட்ராக்ட் பண்ண மாட்டாங்க, ரொம்ப அமைதியாக ஒரே இடத்துல இருப்பாங்க. இல்லை வந்து அவங்க வந்து வேறு ஏதாவது ஒரு அவங்க ஒரு தனி உலகத்தில் இருக்கிற மாதிரி தெரியும், அதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் மோஸ்ட்லி. அதே மாதிரி அவங்க விரல்களையும் கைகளையும் வந்து பெருசாக ஒன்றும் நம்ம நார்மலாக இருக்கிற குழந்தைங்க எப்படி அசைச்சு விளையாடுவாங்களோ அந்த மாதிரி இருக்காது. இந்த மாதிரி அவங்க உணர்வுகளையும் நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அவங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே அதில் வந்து வித்தியாசமாக தான் இருக்கும். இது எல்லாமே வந்து பேரண்ட்ஸ் வந்து நுணுக்கமாக நோட் பண்ணணும். அப்படி ஒரு வேளை இதில் ஏதாவது வித்தியாசம் இருந்துச்சு அப்படின்னா உடனே நீங்கள் வந்து அதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்குண்டான அந்த ஸ்டெப்பை உடனே எடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து குழந்தைங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு ஒரு செகண்டும் நீங்கள் அவங்கள பாருங்கள், அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிகிட்டே வாங்க. சரி, இப்போது வந்து இந்த மன இறுக்கத்துக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது ரிசர்ச் டீம் வந்து அவங்க சொல்கிறாங்க இதெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு விஷயம் சொன்னோம், கர்ப்ப காலத்தில் தாய்க்கு ஏற்படக்கூடிய நோய் தொற்று பிரச்சனை, அவங்க எமோஷனலி எப்படி எஃபெக்ட் ஆகிறாங்க, அதையும் வந்து குழந்தைங்களை பாதிக்கும், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அடுத்தது அவங்க என்ன சொல்கிறாங்க டாக்டர்ஸ் அப்படின்னா, குழந்தைக்கு சரியான தடுப்பூசிகள் சரியான நேரத்தில் போடாததுனால இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா குழந்தையின் மன நலம் வந்து பாதிக்கப்பட்டிருந்தா அவங்க வந்து அந்த டைம் அவங்க முன்னாடி வந்து, அதனால தான் சொல்லுவாங்க பெரியவங்கலாம், குழந்தைங்க முன்னாடி பெரியவங்க வந்து சண்டை போடக்கூடாது அப்படின்வாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஃப்ரெஷ் பேப்பர் மாதிரி, அவங்க வளர வளர அவங்க வந்து அதை ஃபீல் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அவங்க என்ன கண்ணால் பார்க்குறாங்களோ அது ரொம்ப அதை அப்படியே அப்சர்வ் பண்ணுவாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். அப்புறம் குழந்தையின் மூளை வந்து முழுமை அடையாமல் இருக்கும். சில குழந்தைங்க பிறக்கும் போதே அப்படி இருக்கும். அப்புறம் கர்ப்பகாலத்தில் அந்த குழந்தைக்கு வந்து சரியான ஒரு உணவு இல்லாமல் இருந்தால் கூட இப்படி இருக்கும் அப்படின்னும் ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இந்த ஆட்டிசம் குறைபாடுக்கு சிகிச்சைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னா இப்போ வரைக்கும் எதுவுமே கிடையாது. அதாவது சிகிச்சை அப்படிங்கிறத விட இது வந்து ஒரு எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு விதமான தெரப்பி இருக்குது. ஒன்று வந்து பிஹேவியரல் அண்ட் கம்யூனிகேஷன் தெரப்பி, நடத்தை மற்றும் சமூக தொடர்பு வழி சிகிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். இந்த சிகிச்சையில் பாதிக்கப்பட்ட குழந்தைங்க வந்து மக்கள்கிட்ட எப்படி பேசணும், சமூக அமைப்பில் எப்படி தன்னைத்தானே வந்து கவனிச்சுக்கணும், மற்றவங்களை சுற்றி இருக்கும்போது அவங்க எப்படி நடந்துக்கணும், இந்த மாதிரி குணங்களை வந்து அவங்களுக்கு சொல்லி தருவாங்க. ரெண்டாவது தெரப்பி வந்து எஜுகேஷனல் தெரப்பி, கல்வி வழி சிகிச்சை. ஸோ இந்த ஆட்டிசம் கோளாறு உள்ள குழந்தைங்க வந்து சிறப்பு கல்வி, ஸ்பெஷல் எஜுகேஷன் சொல்லுவாங்க. அதுக்குன்னு ஒரு தனியாக ஸ்கூலும் இருக்குது, ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூல்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே வந்து அவங்களுக்கு தனி சிலபஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில தெரப்பி வந்து அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா அது கூடிய விரைவில் சரியாகும்.
அடுத்தது ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம், பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்காக இந்த விஷயம் என்ன அப்படின்னா, சில பேர் வந்து டக்குன்னு பயந்துருவாங்க, ஐயோ ஏதோ ஒரு வித்தியாசமாக என் குழந்தை இருக்கே அப்படின்னு. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னா, பேரண்ட்ஸ் தான் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும். ஏன்னா அவங்க கிட்ட தான் இருக்குது அந்த ட்ரீட்மெண்ட், இன்னொரு தெரப்பி வந்து அவங்க தான் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த பேரண்ட்ஸ் வந்து நார்மலாக குழந்தைங்க கிட்ட எவ்வளோ நேரம் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறாங்களோ அதை விட டபுள் மடங்காக இந்த ஸ்பெஷல் கிட்ஸ் கிட்ட அவங்க செலவு பண்ணணும். அப்போ தான் வந்து அவங்க அந்த குழந்தைங்க கிட்ட எந்த ஒரு திறமை ஹிடனாக இருக்கோ அதை கண்டுபிடிச்சி அதை அவங்க கிட்ட அவங்கள ஃபோக்கஸ் பண்ணாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டாகவும் இருக்கும் அப்படின்றாங்க. இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். என்னோட நண்பர்களில் நிறைய பேர் வந்து இந்த ஆட்டிசம் ரிலேட்டடாக வந்து அவங்க ரிசர்ச்சும் பண்ணுறாங்க. அப்போ அந்த ரிசர்ச் பண்ணும்போது அதுக்குன்னு சென்டர்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சென்டரில் அவங்க வந்து அந்த ரிசர்ச்க்காக போயிருக்கும் போது அங்கே வந்து அந்த ஆட்டிசம் குறைபாடு உள்ள குழந்தைங்களை வந்து அங்கே அந்த பேரண்ட்ஸ் வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து அவங்க அங்கே விட்டுட்டு போகிறாங்க. எப்படி கிரிச்சில் குழந்தைங்களை விடுவாங்களோ அந்த மாதிரி அவங்க விட்டுட்டு போகிறாங்க. அப்போ அதில் என்னோட நண்பர்கள் அவங்க நோட் பண்ணது, என்னோட ஃப்ரெண்டு நோட் பண்ணது என்ன அப்படின்னா, பேரண்ட்ஸே வந்து ரொம்ப வெறுப்பாயிடுறாங்க. அவங்க வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து ரொம்ப வெறுத்து போய் வேறு வழி இல்லாமல் குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அவங்க அந்த மாதிரி ஒரு அன்பு இல்லாமல் விட்டுட்டு போகிறாங்க, ஒரு மாதிரி அவங்க ஃபேஸ்லேயே எக்ஸ்பிரஷன்லேயே தெரியுது, அந்த குழந்தைங்கிட்ட பிஹேவ் பண்ணுறதுலேயே தெரியுது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க ஃப்ரெண்டு. அது வந்து நம்ம வெளியிலேருந்து ஈஸியாக அவங்கள திட்டலாம், ஆனால் அது அவங்களுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்ன அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி பேரண்ட்ஸ் வந்து புரியுது உங்களோட நிலைமை, ஆனால் வேறு வழி இல்லை, நீங்கள் வந்து ரொம்பவே பேஷண்ட்டாக இருக்கணும். ரொம்ப அதீதமான ஒரு பொறுமை உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். அப்போ தான் வந்து அந்த குழந்தை வந்து சரியாகும். ஸோ ஆட்டிசம் வந்து ஒரு சாதாரண குறைபாடு தான், இது பயப்பட வேண்டாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் தெரப்பீஸ் இருக்குது. ஆனால் இது வந்து சமீப காலமாக வந்து ரொம்ப அதிகமாக அதீத வளர்ச்சி வந்து நம்ம இந்தியாவில், அதுவுமே மற்ற நாடுகளை விட இந்தியாவில் அதிகமாக வந்து இந்த குழந்தைகள் வந்து குறைபாடோட பிறக்கிறாங்க. இது வந்து சர்வேல எடுத்திருக்காங்க. சரி நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டடான டாபிக் எடுத்து பார்க்கலாம். Thank you.